வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 11 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் இரண்டாவது வினாவாக வந்த சதவீதம் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலேண்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளையே லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்தறக்கு இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும் போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன், அதாவது யூடியூப்பில் மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்களா, இல்லை என்னுடைய நேரடி வகுப்பு மாணவனா, இல்லை என்னுடைய பாடசாலை மாணவனா, இல்லை என்னோடது சூம் மூலமாக கல்வி கற்று வருகின்ற மாணவனா. இப்போ சூம் மூலமாக கல்வி கற்றுக்கொண்டு வர்ற பிள்ளையும் சரி, நேரடி வகுப்பு பிள்ளையும் சரி, ஒரு மீட்டலுக்காக என்னுடைய பழைய வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ நீங்கள் எந்த வருஷத்தில் படித்து கொண்டிருக்கிறீங்களோ தெரியாது. ஸோ நீங்கள் படித்து கொண்டு கேட்க அதுக்கு முந்தைய வருட பேப்பர்களை நீங்கள் வந்து ரெக்கார்டிங்கை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதில் ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை வந்து என்னுடைய வகுப்புகளில் கலந்துரையாடக்கூடியதாக இருக்கும். டவுட் வராமல் கணிதம் படிக்க இயலாது, சந்தேகம் வந்தால் அதை தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்வதன் மூலம் ஒரு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இதன் மூலம் மட்டுமே எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். வருமானம் இல்லாமல் எந்த ஒரு சேவையையும் தொடர்ச்சியாக செய்ய முடியாது. ஏதோ ஒரு பக்கத்தில் எனக்கு பிள்ளைகள் தர்ற சப்போர்ட்டால் தான் இந்த வினாத்தாள்களை உங்களுக்காக யூடியூப் வழியாக கற்றுக்கொண்டிருக்க மாணவர்களுக்காகவும் பதிவிடக்கூடியதாக இருக்குது. இல்லை நீங்களும் என்னுடைய சூம் மூலமான வகுப்புக்கு இணைந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கும் தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளணுமென்றால் தாராளமாக இணைந்து கொள்ளுங்க. தர்ற கட்டணத்துக்கு தேவையான அளவுக்கான வகுப்புகள் இருக்கும். உங்களுக்கு சந்தேகங்களை கேட்க முடியும். சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் அதை கட்டாயம் சூம் மூலமான கணித வகுப்புலையும் கலந்துரையாடக்கூடியதாக இருக்கும். பிரயோசனமாக இருக்கும். இணைந்து பாருங்கோ. செட் ஆகலைன்னா விலகியும் செல்லலாம். அது தொடர்பான விவரத்தை கேட்டுக்கொள்கிற தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால், ஏன்னா காலத்துக்கு காலம் டைம் டேபிள் மாறும். ஒரே டைம் டேபிள் இதில் காட்சிப்படுத்துகிற டைம் டேபிள்லாம் எப்பவும் இருக்கணும் இல்லை. ஸோ அது தொடர்பான விவரத்தை தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் வழியாக நீங்கள் சூம் கிளாஸ் டைம் டேபிள் என்று போட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்புவேன். அது தொடர்பான விவரத்தையும் அனுப்புவேன். நீங்கள் கட்டணத்தை கட்டி பற்றுச்சீட்டத்தை கட்டினா நான் உங்களோட வகுப்புக்குள்ளே இணைஞ்சு கொள்வேன். மிக பயனுள்ளதாக இருக்கும். இணைஞ்சு பாருங்க. சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போவோம்.
ரெண்டாவது கேள்வி சதவீதம் தொடர்பான கேள்வி. குறைந்து செல்லும் மீதி முறையின் கீழ் வட்டி கணித்தல்லேருந்து ஒரு வித்தியாசமாக எங்களுக்கு வழக்கமாக ஆண்டு வட்டி வீதத்தை தான் காண சொல்லுவாங்க. அண்டர்லைன் பண்ணியும் போட்டிருக்காங்க. இந்த முறை காண சொன்னது மாத வட்டி சதவீதம். மாத பொதுவாக பேங்க் வழியை நீங்கள் போனீங்கன்னா குறைந்து செல்லும் மீதி முறைக்கு கணிக்கப்படும் போது சொல்லப்படுவது மாத வட்டி வீதத்தை இழுக்காது, வருட வட்டி வீதத்தை தான் சொல்லுவாங்க. எங்கே மாத வட்டி வீதம் சொல்லுவாங்கன்னா நிறுவனங்களுக்கு போனீங்கன்னா மாத வட்டி வீதத்தை சொல்லுவாங்க. ஏன் அப்போ தான் சின்ன அமௌண்ட்டாக இருக்கும். ஸோ ஓகே பரவாயில்லையே என்ற மாதிரி எங்களுக்கும் தோணுமென்றதுக்காண்டி மாத வட்டி வீதங்களை இப்போ நாங்கள் ஒரு எது குறைந்து செல்லும் மீதி முறையின் கீழ் கடன் நிறுவனங்களில் பெற்றிருந்தாலோ இல்லை வாடகை கொள்வனவு பொருட்களை வாங்கி வந்துட்டு லீசிங்கில் பொருட்களை வாங்கியிருந்தாலோ அங்கே சில நேரம் மாத வட்டி வீதத்தை சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் இங்கே எவ்வளவு மாத வட்டி வீதம் அறவிடப்படுதுன்றதை காண போகிறோம். வருட வட்டி வீதத்தை ப்ரொசீஜரில் மாத வட்டி இந்த 12ஆல் பெருக்காமல் விட்டால் சரி. உடன் காசுக்கு ரூபாய் 75,000 பெறுமதியான மின் உபகரணம் ஒன்றை முதலில் ரூபாய் 15,000 செலுத்தி மீதியை வட்டியுடன் 4,480 வீதம் 15 சம மாத தவணைகளில் செலுத்துவதன் மூலம் வாங்கிக் கொள்ளலாம். இங்கு வட்டி குறைந்து செல்லும் மீதி முனைக்கு கணிக்கப்படுகின்றது. அறவிடப்படும் மாத வட்டி சதவீதத்தை காண்க. இப்போ இது வந்து முழுமையான கேள்வியும் எங்களோட, அதாவது உயர்மட்ட வினா அப்படின்னு சொல்லப்படுவது அந்த கேள்வி எங்கள்கிட்ட வந்துடுச்சு. ரைட், இப்போ நாங்கள் இதுக்கு பயப்பட்டா கதை முடிஞ்சு. பயப்படாமல் இந்த கேள்வி அணுகணும்னா முதல்ல இந்த தரவை நீ விளங்கிக்கொள். வினா இலக்கம் 2. முதல்ல நீ என்ன ஒரு குளிர் சாதன பட்டி என்று வச்சுக்கொள்வோமா? மின் உபகரணம் என்று சொன்னது. ஒரு குளிர் சாதன பட்டியை நீ ரெண்டு விதமாக வாங்கலாம். ஒன்று நேரடியாக 75,000 ரூபாவை கொடுத்து வாங்கக்கூடியதாக இருக்கும். இல்லைன்னா நீ என்ன செய்யலாமண்டா, முதல்ல ஒரு 10,000மோ 15,000, முதல்ல ஒரு 15,000 கொடுத்து போட்டு, இது அந்த அப்படித்தான் இதில் அடிச்சிருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்களோ தெரியல, ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் வாங்கும்போது இப்படி அடிச்சிருக்கும், 15,000 ப்ளஸ் ரெண்டு போட்டு. இது நான் உனக்கு விளக்கத்துக்கு போகிறேன், நீ கணக்கில் வசனமாக தரப்படும். 4,480 தர 15 என்று போட்டுருக்கும். 4,480 தர 15 அப்படின்னா என்ன அர்த்தம்டா, முதல் காசு ரெடி கேஷ், நீ 15,000 நான் கொடுத்து போட்டு தான் எடுத்து கொண்டு போகலாம். பிறகு 4,480 ரூபா வீதம் 15 மாதத்துக்கு கட்டணும். ஸோ இதை பெருக்கி கூட்டினா என்ன வரும், நான் செலுத்த வேண்டிய மொத்த தொகை வரும். ஆனால் நான் செலுத்த வேண்டிய வட்டி இல்லைன்னா நான் செலுத்தியிருக்க வேண்டிய தொகை 75,000. ஸோ இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட அளவு தான் நான் செலுத்தின வட்டி. வட்டியை கண்டு கணக்குக்கு போகலாம். ஆனால் அதை விட எங்களுக்கு இலகுவானது நாங்கள் இதை வேகமாக செய்யணும் அப்படி என்றால் தவணை கட்டண முறையில் எங்களுக்கு தவணை கட்டணம் காண்ற ஸ்டெப்பை ஞாபகப்படுத்திக்கொள். நமக்கு ஏன் தவணை கட்டணம் காண்றதுல சிக்கல் வருதுண்டா, நாம் என்ன செய்ய போகிறோம், மொத்த கடனையும் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து கட்ட போகிறோம். 15 தவணைகளில் கட்டி முடிக்க போகிறோம். ஸோ 15ஆக பிரிக்கிறோம். 15ஆக பிரிச்சுட்டு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு துண்டை கொடுத்து கொண்டு வர போகிறோம். அதுக்கு வட்டியும் கட்டணும், அங்கே தான் பிரச்சனை இருக்குது. அதுக்கு வட்டியும் கட்டணும், சமனாவும் கொடுக்கணும். இப்போ அதுக்கு நான் என்ன செய்யணும்னா முதல்ல மொத்த கடன் தெரியணும். முதலாவது ஸ்டெப் எனக்கு மொத்த கடன் தெரியணும், மொத்த கடன். ரெண்டாவது ஸ்டெப், நான் தவணை கட்டணம் காண்றது இந்த வரியை தான் எழுதுறேன். ரெண்டாவதா அதில் நான் ஒரு மாதத்துக்கு கட்ட போகிற கடன் பகுதியை காணணும். இந்த ஒரு துண்டு எவ்வளவு அப்படின்றத முதலாவது காணும். ஒரு மாதத்தில் கொடுக்க வேண்டிய கடன் பகுதி. மூன்றாவது அந்த ஒரு துண்டுக்கான ஒரு மாத கடனுக்கான ஒரு மாத வட்டி எவ்வளவுன்றதை காணும். ஒரு மாத கடனுக்கான ஒரு மாத வட்டி. நாலாவது இவ்வளவு நாளும் இதை நான் விளங்கப்படுத்தும் போது வேறு மாதிரி விளங்கப்படுத்தினேன். இப்போ நான் யோசிக்கிறேன், இதை விட இப்போ நான் சொல்றது உங்களுக்கு இலகுவாக இருக்கும் பாருங்கோ. என்ன சொல்ல போறேன்னா, இந்த துண்டு முதலாம் மாதம் கொடுப்பேன். ஸோ இதுக்கு எத்தனை, இதில் ஒரு அமௌண்ட் ஒன்று வரும், ஒரு சின்ன அமௌண்ட் தான் பெறும் பிள்ளைகள். இதுக்கு அந்த குறித்த ஒரு மாத கடனுக்கான ஒரு மாத வட்டி, இந்த ஒரு துண்டுக்கு ஒரு மாதத்துக்கு எவ்வளவு வட்டி கட்டணுமோ, ஒரு முதலாம் மாதம் இதை கொடுக்குற நாடி இதுக்கு அந்த ஒரு மாத வட்டி மட்டும், இந்த தொகை ஒன்று வருமே, அது வந்து ஒரு தடவை மட்டும் கட்டினா போதும். ஆனால் அடுத்த துண்டுக்கு பிரச்சனை என்னென்னா, அடுத்த துண்டு கொடுக்குறது இந்த ரெண்டாவது துண்டை கொடுக்குறது ரெண்டாம் மாதத்தில். ஸோ ரெண்டாம் மாதத்தில் கொடுக்கணும்னா அதுக்கு ரெண்டு தடவை ரெண்டு மாதத்துக்கான வட்டி கட்டணும். அந்த ஒரு குறித்த தொகை இது 3 அப்படி என்று பார்த்தா இந்த தொகை ஒரு மாத கடனுக்கான ஒரு மாத வட்டி என்று வர்ற அந்த குறித்த சின்ன தொகை எத்தனை தடவை கட்டணும் அப்படின்றதைத்தான் மாத அலகுகளின் எண்ணிக்கை, யூனிட், எத்தனை யூனிட் என்று சொல்லுவோம். என்ன மாத அலகுகளின் எண்ணிக்கை. இப்போ மாத அலகுகளின் எண்ணிக்கையும் எது மாதங்களின் எண்ணிக்கையும் சமனோண்டா இல்லை, மாத அலகுகளின் எண்ணிக்கை மாதங்களின் எண்ணிக்கை இந்த முக்கோண எண். இப்போ 15 மாசம்னா இது 15வது முக்கோண எண்ணா இருக்கும். இதை ரெண்டையும் பெருக்கினமண்டா எது ஒரு மாத கடனுக்கான ஒரு மாத வட்டி எத்தனை தடவை கட்டணும்னு கண்டிருக்கோம். ஸோ இதை ரெண்டையும் பெருக்கினமண்டா எங்களுக்கு வரப்போறது என்னண்டா அஞ்சாவது மொத்த வட்டி வரும். இந்த மொத்த வட்டிக்கு பிறகு நாங்கள் எங்களோட தவணை கட்டணத்தை காண்றதுக்கு ஆறாவது ஸ்டெப் இருக்குது தானே, ரெண்டு விதமாக கொண்டு போகலாம். நான் செய்கிறது அதை சரிசமனாக பிரித்து ஒரு மாதத்துக்கான வட்டி, ஒவ்வொரு மாதமும் நான் செலுத்த வேண்டிய வட்டியை காணுவேன். சில பிள்ளைகள் இல்லை புத்தகத்தில் இருக்கிறது மாதிரிதானே செலுத்த வேண்டிய மொத்த தொகையை காணும், செலுத்த வேண்டிய மொத்த கடன் கண்டு அதை சரிசமனாக பிரிப்பாங்க. நான் ஒரு மாத கடன் தொகையையும் ஒரு மாதத்துக்கான வட்டி தொகையையும் கூட்டினா எனக்கு ஏழாவது ஸ்டெப்பில் தவணை கட்டணம் வந்துடும். ஆனால் இந்த கேள்வி தவணை கட்டணத்தை தந்துட்டு வட்டி வீதம் கேள்றது. ஸோ இதுக்கு நாங்கள் இதை ரிவர்ஸில் பயன்படுத்தணும். ஆனாலும் மொத்த கடன் காணத்தான் வேணும், ஒரு மாத கடன் காணத்தான் வேணும். பிறகு தவணை கட்டணம் எனக்கு தெரிஞ்சிருக்கும். ஒன்றில் செலுத்த வேண்டிய மொத்த தொகையோ நம்மட ஸ்டைலில் செய்கிறதுன்னா ஒரு மாதத்துக்கான வட்டியோ கண்டு மொத்த வட்டி காணும். நமக்கு மொத்த வட்டி தான் முக்கியம், நீ எப்படி வந்தாலும் சரி மொத்த வட்டி கண்டு அதை மாத அலகுகளின் எண்ணிக்கையை கண்டு வகுப்பதன் மூலம் ஒரு மாத கடனுக்கான ஒரு மாத வட்டியை காணுவேன். அதை வச்சு ஏழாவதா சதவீதம் காணுவோம். ரைட், ட்ரை பண்ணி பார்ப்போம். அவ்வளோ ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. முதலாவது எங்களுக்கு மொத்த கடன் தெரியணும். 75,000 கடன் இல்லை, மொத்த கடன் 75,000 கடன் இல்லை. 75,000த்தில் நான் 15,000 கொடுத்து போட்டுத்தான் இந்த ஃப்ரிட்ஜையோ ஏதோ ஒரு என்ன உபகரணம்னு சொல்லல அதை வாங்கிட்டு வரலாம். ஆகவே 60,000 ரூபா தான் கடன். இந்த 60,000 கடனையும் நான் 15 சம மாத தவணைகளில் கட்டி முடிக்க போறேன்டா. ஒரு மாதத்துல நான் கட்ட போற கடன் பகுதி எவ்வளவு? 60,000.
நாம் 15ஆல் பிரிக்கணும். 60ல் 4 முறை, ஆகவே 4000 ரூபா வீதம் ஒவ்வொரு மாதமும் நான் கட்டணும். ரூபான்றதை இப்போ நான் சும்மா குறியீடு போடுறேன், ரூபான்னு எழுதுறது பொருத்தமானது. 4000 ரூபா வீதம் ஒவ்வொரு மாதமும் கட்டணும். ஆனால் நான் ஒவ்வொரு மாதமும் கட்டுறதோக 4000 விட கூட கட்டாயம் கூடவா தான் இருக்கும். ஏன்னாடா வட்டியும் எல்லாம் சேர்த்து கட்டணும். 480 ரூபா கூட செலுத்துறேன். அது ஒரு மாதத்தில் நான் கட்டுற வட்டி, ஒரு மாதத்துக்கான வட்டி. இது ஒரு மாத கடனுக்கான ஒரு மாத வட்டி இல்லை, வெறும் நான் ஒவ்வொரு மாதமும் கட்டி கொண்டிருக்க போகிற வட்டி எவ்வளவுண்டா 4480க்கும். இதெல்லாம் கழிச்சு காட்டணும்ல, நீ நேரடியாகவே போடக்கூடிய நம்பர். ஸோ நேரடியாக போகிறதுல ஒரு குற்றம் இல்லை. 480 ரூபா நான் ஒவ்வொரு மாதமும் மேலதிகமாக கட்டி கொண்டு வரேன். அப்படி எத்தனை மாதம் கட்டுறேன்? மொத்த வட்டி 10 மாதமும் கட்டுறேன். சாரி, 15 மாதம். 15 மாதம் முடியும் வரைக்கும் நான் அப்படி மேலதிகமாக கட்டி கொண்டு தான் வர்றேன். அப்போ 480 வீதம் நான் 15 மாதமும் கூடுதலாக கட்டுறேன். 15ஆல் பெருக்கிறேன் சைபர், 120 சைபரை போட்டு 12 மிச்சம், அங்கால 60 12 72. ஸோ நான் மேலதிகமாக ஒவ்வொரு மாதமும் சேர்த்து பார்த்தா ஒட்டு மொத்தமாக நான் மேலதிகமாக கட்டுற தொகை எவ்வளோவா இருக்க போகுதுண்டா 7200. இதை வேறு மாதிரியும் கண்டிருக்கலாம், செலுத்த வேண்டிய மொத்த தொகை கண்டும் வந்திருக்கலாம். பல விதத்தில் இந்த 7200க்கு நீ வந்து சேரலாம். இலகுவான வழியை நான் உனக்கு சொல்லிட்டேன். மொத்த வட்டி கண்டிருப்பேன். இந்த மொத்த வட்டின்றது எடுத்தங்கவுத்தம் வந்து சேரையில ஒரு மாத கடனுக்கான ஒரு மாத வட்டியை கண்டு மாத அலகுகளால் பெருக்குவதன் மூலம் தான் வந்து சேர்ந்தாங்க. இப்போ மாத அலகுகளை கண்டு வகுப்பதன் மூலம் ஒரு மாத கடனுக்கான ஒரு மாத வட்டியை காணப்படும். மாத அலகுகளின் எண்ணிக்கை, மாத அலகுகளின் எண்ணிக்கை அப்படின்றது எங்களுக்கு மாதங்களின் எண்ணிக்கை இல்லை. இப்போ 15 மாதங்களுக்கு நான் கட்டுறேன்னா முதல் துண்டுக்கு ஒரு தடவை, ரெண்டாம் துண்டுக்கு 2 தடவை, மூன்றாம் துண்டுக்கு 3 தடவை என்று மொத்தமாக கூட்டணும். 15வது முக்கோணம் கிடைக்கும். நீ 1லேருந்து 15 வரைக்கும் கூட்டினாலும் சரி, இலகுவா செய்ய போறேன்டா 15 தர 16இன் கீழ் 2 2 போட்டால் இலகு. இங்கே பெருக்கக்கு முன்னுக்கு வெட்டுப்பட்டா 8 2 வரும். ஆகவே 15 தர 8 120 மாத அலகுகள் என்று வருது. மொத்தமாக 120 குட்டி குட்டியாக அந்த வட்டியை சேர்த்து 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 மொத்தமாக பார்க்கும்போது தான் இந்த 7200 ரூபா வந்தது. ஆகவே நம்ம காண வேண்டியது ஒரு மாத அலகுக்கான வட்டி, 120 மாத அலகுகளுக்கான வட்டி தான் 7200 ரூபா. அப்படின்னு பார்த்தா ஒரு மாத அலகுக்கான வட்டி, இந்த இடத்துல அதை சொல்லும்போது ஒரு மாத அலகுக்கான வட்டின்னு தான் சொல்லுவோம். ஆனால் அது என்ன, ஒரு மாத கடனுக்கான ஒரு மாத வட்டி தான் அது. சரி, சைவரை வட்டு இங்கே 72 வட்டினா 6 முறை, அங்கால ஒரு சைபர். ஸோ அது ஒரு குட்டி வட்டி தான். ஒவ்வொரு மாதமும் நான் ஒரு மாத கடனுக்காக செலுத்துகிற ஒரு மாத வட்டி வந்து 60 ரூபா. இந்த 60 ரூபாவை வச்சுக்கொண்டு தான் இங்கே எவ்வளவு வட்டி வீதம் அறவிடப்படுதுன்றதை காண போகிறேன். இதை வச்சுக்கொண்டு சதவீதம் காணணும். சதவீதம் இப்போ நான் காண போகிறது மாத வட்டி சதவீதம். கவனமா, இங்கே தந்தது மாத வட்டி. ஒரு மாதத்துக்கு ஒரு மாத கடனுக்காக, ஒரு மாத கடன் எவ்வளவு? ஒரு மாதத்துக்கு நான் செலுத்த வேண்டிய கடன் 4000 ரூபா. அந்த 4000 ரூபாவுக்கு ஒரு மாதத்துக்கு 60 ரூபா. ஸோ நம்ம பின்னமாக போடணும். சதவீதம் காண்ற கேள்விக்கு முதல்ல பின்னமாக போடும். 4000க்கு 60. இதில் தான் ஒரு குழப்பம் என்னென்னா, 60 ரூபா வட்டின்றது ஓகே, ஆனால் எவ்வளவுத்துக்கு அப்படின்றத கேட்கணும். அந்த வசனமே இருக்கு. ஒரு மாத கடனுக்கான, ஒரு மாத கடன் எவ்வளவு? 4000. ஒரு மாத வட்டி 60 ரூபா. இது பின்னம். ஒரு பின்னத்தை சதவீதமாக்கணும்டா தர 100%. இப்போ நாங்கள் வழக்கமாக என்ன செய்வோம்னா 12ஆல பெருக்குவோம். ஏன் மாத வட்டி வீதத்தை ஆண்டு வட்டி வீதம். ஏன் மாத வட்டி வீதம் வரும்? ஏன்னா நான் போட்டது மாத வட்டி. அப்படி என்ன வட்டி வரும்? மாத வட்டி வீதம் தான் வரும். மாத வட்டி வீதத்தை ஆண்டு வட்டி வீதமாக்கணும்னா நான் 12ஆல பெருக்குவேன். ஆனால் இங்கே அந்த கிரைச்சல் இல்லை. கேட்டதே மாத வட்டி சதவீதம் தான். 2 சைபர் இங்கே வெட்டுப்படும். அதே மாதிரி ஒன்றால வெட்டுவேன். இங்கே சுருக்கத்தான் முடியும், மொழியை வெட்ட முடியல. 3 கீழ் 2 வரும். 3 2ஆல வகுத்தா 1.5% வட்டி அறவிடப்படுதுன்னு வரும். இதே வருட வட்டி வீதமாக கணக்கு பார்த்துருந்தா அதை 12ஆல பெருக்கினா 18% ஆண்டு வட்டி அறவிடப்படுதுன்னு வரும். மிக இலகுவாக முடிஞ்சுது. புள்ளி திட்டம் போடுறேன்னு கவனிச்சுக்கொள். இந்த ஒவ்வொரு ப்ரொசீஜருக்கும் வரும். அது எப்படி கண்டிருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஒவ்வொன்றுக்கும் என்ன முதல்ல கழிக்கணுமென்று இறுதி விடைக்கு போடு. அதே மாதிரி 15ஆல வகுக்கணும், இதுக்கு 2 புள்ளி போடும் கூட. கிட்டத்தட்ட தான் ஸ்கீம் போடுறேன். அதே மாதிரி இதுக்கு ஒரு மாத வட்டி கண்டும் வந்திருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் மொத்த வட்டி, சரிதானே? ஏதோ ஒரு விதத்தில் மொத்த வட்டி, அதுக்கு ஒரு 3 புள்ளி கொடுங்கோ. நீ எந்த விதத்தில் மொத்த வட்டிக்கு வந்திருந்தாலும் பிரச்சனை இல்லை, அதுக்கு ஒரு 3 புள்ளி கொடுங்கோ. மாத அலகுகளின் கொடுங்கூடா. அது ஒரு மாத கடனுக்கான ஒரு மாத வட்டி காண்றதுக்கு ஒரு புள்ளி, வட்டி வீதம் காண்றதுக்கு 2 புள்ளி. குறித்த இந்த வினாவுக்கு உங்களுக்கு 10க்கு எத்தனை அப்படின்றத பதிவிடுவோம். கிட்டத்தட்ட தான் ஸ்கீமுக்கு போட்டிருக்கேன். ஸ்கீம்ன்றது திருத்துறது எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரே அளவான புள்ளி கிடைக்கணுமன்றதுக்காண்டி போடப்படுவது தான். நான் கொடுத்தது விளக்கம். இதே மாதிரி தான் நீங்கள் எக்ஸாம் பேப்பருக்கு செய்யணும். ஸ்கீமை பார்த்து ஸ்கீமை காப்பி பண்ணி போடுறது உண்ட வேலையாக இருக்காது. அப்படி போடவும் கூடாது. ஏன்னா எந்த வருஷம் எப்படி திருத்துவாங்கன்றது உங்களுக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது.